அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். இன்று திருப்பாவை பாடலில் அமுதத்தின் 8வது பாசுரத்தை பாடி விளக்க வந்திருக்கிறேன். ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் கோயிலுக்கருகே சேவகம் செய்து வந்த எளிய குடும்பத்தில் வாழ்பவள். ஆனால் ஆட்சியர் வாழ்க்கை முறை பற்றி அணு அணுவாக அவரோடு வாழ்ந்தது போல் இயல்பாக கிராமத்து பின்னணியுடன் விவரிக்கிறார் ஒவ்வொரு பாடலிலும். அன்றாடம் காணும் விஷயங்களை உருவகமாக பயன்படுத்தி அற்புதமான தத்துவங்களை எளிதில் புரியும்படி பாடுகிறார்கள். சிறந்த அடியாருடன் கூட்டாகச் சென்று பரமனை வழிபடுதலாகிய உயரிய வைணவ கோட்பாட்டை kodhai நாச்சியாரின் இப்பாசுரமும் முன்னிறுத்துகிறது. பாசுரத்தை பார்ப்போம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லாரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருள் ஏலோர் எம்பாவாய் என்று முடிக்கிறார். அன்பிற்குரிய தோழியே, பொழுது புலர்ந்து விட்டது, நன்றாக விடிந்து விட்டது, நீராட எழுந்திரு என்று எழுப்புவார்கள். கருமையாக இருந்த வானம் கிழக்கு திசையில் வெளுத்து விட்டது. மிகவும் மந்தமான எருமைகளே எழுந்து மேய்ச்சல் நிலம் நோக்கி போய்விட்டன. பெண்ணே, நீ இன்னும் தூங்குவது சரியா? நீ வர வேண்டும் என்பதற்காகவே பலர் கோயிலுக்கு போகாமல் காத்திருக்கின்றனர். அவர்களின் காலும் மனமும் கடுக்க வைக்காமல் வேகமாய் எழுந்து வா. ஓர் அசுரனின் வாயை பிளந்து கொன்று சிறுவனுக்கு இவ்வளவு வலிமையா என நம்மை வாய்பிளக்க வைத்தவன் கண்ணபிரான். தாய்மாமன் கம்சன் ஏவிய பல அசுரர்களை துவம்சம் செய்தவன். அவனது புகழை பாடியபடி கோயிலுக்குச் செல்வோம். அவன் அருள் கிடைத்தால் நம்மை குற்றமும் பாவமும் செய்ய வைக்கும் ஆசை என்ற அசுரனை, மமதை என்ற மல்லனை நாமே கொன்றுவிடலாம் என்று இந்த பாசுரத்தில் குறிப்பிடுகிறாள் ஆண்டாள். அதிகாலையில் கீழ்வானம் சட்டென்று வெளுப்பதில்லை. இருண்டிருந்த வானம் மெல்லச் சிவந்து வண்ணக் கலவையாகிய நிலையிலிருந்து மெல்ல பூரண வெண்மையை அடைகிறது. அதுபோல அடியார்களும் ஆச்சாரியரின் துணையோடு பலவித அனுபவ நிலைகளை கடந்து பின் ஞான தெளிவு பெறுகிறார்கள். இப்பாசுரத்தில் துயிலெழப்படும் கோபிகை ஒரு சிறந்த பாகவதி, கண்ணனுக்கு பிரியமானவளும் கூட. அதனால்தான் ஆண்டாள் கோது கலமுடைய பாவா என்று அழைத்து மிக்குள்ள பிள்ளைகளை எல்லாம் தடுத்து நிறுத்தி அந்த ஞானமிக்கவளை தங்களுடன் கூட்டிச் செல்ல இவ்வளவு பிரயத்தனப்படுகிறாள். பொழுது விடியும் வேளை வந்துவிட்டதை, எருமைகள் சிறுவீடு மேய கிளம்பி விட்டதை சொல்லி அப்பெண்ணை எழச் சொல்கிறாள். எல்லோரும் திரண்டு வந்து அழைக்க வேண்டும்படி கண்ணபிரானுக்கு மிகவும் அந்தரங்க வல்லவையாயிருக்கிற அவளை உணர்த்தும் பாசுரம் இது. பாவாய், கீழ்வானம் வெள்ளென்றதே, இனியாகிலும் எழுந்திராய் என்று அழைக்க, இதனை கேட்ட அவள், அதற்குள் ராக்காலம் கழிவது எப்படி, கீழ்வானம் வெளுக்கையாகுவது எப்படி? இது உங்களுடைய விருந்த ஞானம். அஞ்சுடா வெய்யோனணி நெடுந்தேர் தோன்றாததால் என்று தங்கள் திருமுகத்துச் சேயிழையாரான நீங்கள் நெடும்போதாக கீழ்த்திசையை நோக்கிக் கொண்டிருக்கையாலே உங்களுடைய முகநிலா கீழ்த்திசையிற் சென்று தட்டி உங்கள் முகத்திலே வந்து பிரதிபித்து தோன்றுகையாலே கிழக்கு வெளுத்தது போல தோன்றுகிறது. இது உங்களுடைய பிரமை. வேறு அடையாளம் உண்டாகில் சொல்லுங்கள் என்றபோது, எருமைகள் பனிப்புல் மேய்கைக்காக சென்று பரந்தமை ஏற்ற அடையாளமன்றோ என்கிறார்கள். கிழக்கு வானம் வெளுத்து விட்டது, எருமைகள் எல்லாம் சிறு தீனி மேய்வதற்காக வீட்டைச் சுற்றிலும் பறந்து திரிகின்றன பார். மிச்சமிருக்கும் பிள்ளைகளும் நோன்பு நோக்கும் இடத்திற்கு போவதே கொண்டாட்டமாக போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை போகாமல் தடுத்து நிறுத்தி உன்னை கூவி எழுப்புவதற்காக இங்கே வந்து நின்றோம். குதூகலமுடைய அழகான பெண்ணே, எழுந்திரு. குதிரையின் உருவில் வந்த கேசி என்ற அரக்கனின் வாயை பிளந்தவனை முஷ்டிகள் சானூரன் என்ற மல்யுத்த வீரர்களை வென்று கொன்ற தேவாதி தேவனான கண்ணனை பாடி வேண்டியதெல்லாம் பெறுவதற்காக அவன் முன்னே சென்று நாம் சேவிப்போம். அப்படி செய்தால், ஆகா, இவர்கள் நம் அடியவர்கள் அல்லவா, நாமே சென்று அருள வேண்டியிருக்க இவர்கள் நம்மை தேடி வரும்படி செய்தோமே என்று நாம் வந்த காரியத்தை ஆராய்ந்து அருள் செய்வான் என்கிறார். அது எப்படி ஒரு ஸ்ரீவில்லிபுத்தூர் பெண்ணுக்கு சிறுவீடு மேய்வது, அதாவது பனி துளி படர்ந்த புல்களை மேய்வது போன்ற மாடு மேய்க்கும் ஆயர்களின் பிரயோகங்கள் எல்லாம் தெரிய வந்தது? அதற்கு ஆண்டாள் தன்னை ஒரு கோபிகையாகவே வரிந்து கொண்டதை தவிர வேறென்ன காரணம் இருக்க முடியும்? தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளியலோர் எம்பாவாய் என்னும்போது, தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கும் பரமனை பற்றினால் நம் குற்றம் குறைகளை கருணையுடன் ஆராய்ந்து நமக்கருளுவான் என்ற தத்துவத்தை இங்கு ஆண்டாள் உரைக்கிறாள். இந்த தத்துவத்தை தான் கண்ணன் கீதையில் இப்படி சொல்லுகிறான். அதாவது, தனஞ்சயனே, என்னை காட்டிலும் மேலானது வேறு ஒன்றுமில்லை. நூலிலே மணிக்கோவை போல அண்டங்கள் அனைத்தும் சர்வேஸ்வரன் என்ற நூலான சூத்திரத்தால் என் மீதுதான் கோக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்கிறார். ஆவாவென்று ஆராய்ந்து, அதாவது கண்ணன் ஆஹா என்று ஆச்சரியப்படுகிற மாதிரி ஆண்டாள் பாடியதிலும் விஷயம் இருக்கிறது. ஆஹா, உங்களுக்கு இப்போதாவது என்னை அடைய வழி தெரிந்ததே என்று கண்ணன் கோபியரை அரவணைத்துக் கொள்வானாம். அதாவது ஆ வா என்று பெருங்கருணையுடன் அண்ணன் கண்ணன் ஆராய்வான் எனும்போது நமக்கு அனுகூலமான முடிவு நிச்சயம் கிடைக்கும் என்று ஆண்டாள் குறிப்பால் உணர்த்துகிறாள். எவ்விஷயம் கண்ணனால் ஆராயப்படுகிறது? கோபியரின் கர்ம ஞான பக்தி யோகங்களா? அல்ல அல்ல, தாஸ்ய பாவம் மட்டுமே, அதாவது பரிபூர்ண சரணாகதி மட்டுமே. கோது கலமுடைய பாவாய் என்ற பதம் நம்மாழ்வாரை குறிப்பதாம். பராசர பட்டர் சொல்வார், நம்மாழ்வார் ஒருவரே krishna குதூகலத்தின் ஒரே வடிவம். மேலும் நம்மாழ்வாரே திருவாய்மொழியில் பல இடங்களில் தன்னை ஒரு பாவையாக பாவித்து கொண்டு பாடியிருப்பதை காரணமாக சொல்லலாம். அதோடு எழுந்திராய் என்பது நம்மாழ்வாருக்கு மட்டுமே பொருந்தும். ஏனெனில் அவர் எல்லா திவ்ய தேசங்களிலும் அமர்ந்த திருக்கோலத்தில் தான் எழுந்துள்ளார் என்கிறார். அமர்ந்திருப்பவரைத்தானே எழுந்து கொள்ள சொல்ல முடியும் என்கிறார்கள். போவான் போகின்றாரே என்பது ஆச்சரியப்படுத்தும் ஒரு பிரயோகம். போவதற்காக போகின்றவரை என்பதற்கு என்ன பொருள்? அதாவது பரமனை காண போவதாகிய செயலே போதுமானது, அதுவே இலக்கும் ஆகிவிடுகிறது. உபாயம் உபேயம் என்று இரண்டும் ஒரு மாதிரி கலந்து விடுகிறது. இதையே நம்மாழ்வார் தனது திருவிருத்தத்தில் போவான் வழிகொண்ட மேகங்களே என்று அருளியிருக்கிறார். அதுபோல கூவுவான் வந்து நின்றோம் என்று kodhai பாடுவதும் நம்மாழ்வார்க்கு பிடித்த சொல்லாடலே ஆகும். அதாவது கூவிக்கொள்ளும் காலம் என்னும் குறுகாதோ என்றும், என்னை கூவியருளாய் கண்ணனே என்றும், கூவிக்கொள்ளாய் வந்தந்தோ என்றும் நம்மாழ்வார் பல இடங்களில் தன் பாசுரங்களில் அருளியிருக்கிறார். வானநாயகனே அடியேன் தொழ வந்து அருளோ என்று எம்பெருமாளை தனக்கு தரிசனம் தர நம்மாழ்வார் அழைத்தது போல தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் என்று ஆண்டாள் நம் ஆழ்வாரை பரமனின் தரிசனத்திற்கு துணை அழைக்கிறார். பாசுர உள்ளுரையாக சொல்லப்படுபவை. இந்த பாசுரம் கோஷ்டியாக ஆச்சாரிய உபதேசத்திற்கு செல்லும் சீடர்களை குறிப்பால் உணர்த்துகிறது. கீழ்வானம் வெள்ளென்று ஒரு விதத்தில் கீழ்வானம் என்பது அடியவர் வசமிருக்கும் பரம்பொருளை வேண்டும் ஆதாரத்தன்மையை குறிப்பில் தெரிவிக்கிறது. அந்த ஆதாரமானது வெள்ளென்று தூய்மையானதாக இருந்தால்தானே மேல்வானமாகிய எம்பெருமான் அதன் மேல் வந்து அமருவான். இது அன்னங்காச்சாரியாருடைய உரை. கீழ்வானம் வெள்ளென்று என்பதற்கு மோட்ச சித்தியை தேடும், ஆனால் அதன் உபாயம் அறியாமல் இருளில் உழலும் சீடன் பிரபன்னன் ஒருவனுக்கு ஆச்சாரிய சம்பந்தத்தினால் சத்வ குணம் தலையெடுப்பதையும் ஞான வெளிச்சம் கிடைப்பதையும் உள்ளுரையாக அபிநவ தேசிகன் கூறுகிறார். எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் பாகவத அனுபவத்தில் சதா சர்வ காலமும் திளைத்திருப்பதால் மோட்ச சித்தியை அடைய நிறைய சமயம் எடுத்துக்கொள்ளும் அடியவரை பரபரப்பின்றி நிதானமாக மேயும் எருமையாக உருவகப்படுத்துகிறது சிறுவீடு என்பதை சிற்றின்பமாக அர்த்தமாக்கிக் கொள்ளலாம். தொடர்ச்சியாக பரந்தனகான் எனும்போது தமோ குணங்கள் விலகி போனதை குறிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். மிக்குள்ள பிள்ளைகளும், அதாவது பக்தி யோகத்தை அனுசரிக்க தங்களின் தகுதியின்மையை உணர்ந்ததால் சரணாகதி மார்க்கத்தை தேர்ந்தெடுத்த அடியவரை குறிப்பில் உணர்த்துகிறது. உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் என்ற பதம் கண்ணனுக்கு நெருக்கமான அவனது பேரன்பிற்குரிய கோபியர் குல பெண்ணை குறிப்பில் உணர்த்துகிறது. அதனால்தான் மற்ற கோபியர் இவளை தங்களுடன் அழைத்துச் செல்வதன் வாயிலாக கண்ணனின் அருளுக்கு எளிதில் பாத்திரமாகிவிடலாம் என்றெண்ணி இவளை துயிலெழுப்புகின்றனர். பாடி பறை கொண்டு ஆச்சாரியர்களை போற்றி தனியன்கள் பாடுவது அவர் மேன்மையை பரப்புவதும் ஆகும். மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை என்னும்போது அடியவர்களின் புலன்களை தரிகட்டு அலையச் செய்து அவர்களை அழிவை நோக்கிச் செலுத்தும் அல்லாதவைகள் அகங்காரம் மமகாரம் அனைத்தும் அரக்கர்களாகவும் அவற்றை முறியடித்து அடியார்களை நெறிப்படுத்தும் ஆச்சாரிய ஞானம் அவ்வரக்கர்களை மாய்த்த இறை சக்தியாகவும் உருவகப்படுத்தப்பட்டன. சென்று நாம் சேவித்தால் என்பது ஆச்சாரிய திருவடியை பற்றுதல் என குறிப்பால் உணர்த்தலாம். ஆவாவென்று ஆராய்ந்து அருளிலர் எம்பாவாய் என்று சொல்லும்போது ஆச்சாரியன் சீடர்களின் தகுதியை விருப்பு வெறுப்பின்றி சீர்தூக்கி பார்த்து அவரவருக்கு ஏற்ற பிரபத்தி பலன் கிட்டுமாறு உபாயங்களை அருளுதலை உள்ளர்த்தமாக கொண்டுள்ளது எனலாம். இத்துடன் இந்த பாசுரத்தின் விளக்கத்தை முடிக்கிறேன். அடுத்து இன்னொரு பாசுரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.